தமிழர் வாழிய பாரத மறைத்திருநாடு. கூட்டத்தில் எப்பவுமே முதல்ல பேசிட்டோம்னா நிறைய விஷயங்கள் பேசுறது கேட்கறதுக்கு சுவாரஸ்யமா இருக்கும். கடைசியில் பேசும்போது நம்ம பேசலாம்னு நினைக்கிறதெல்லாம் பெரும் பெரும் தலைவர்கள் எல்லாம் பேசி முடிச்சிடுறாங்க. அதனால இந்த தலைவர்கள் எல்லாம் மேடையில் பேசுற எல்லாத்தையும் நான் வழிமொழிகிறேன்னு சொல்லிக்கிறேன். முதல்ல சென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் திரு குமார் உட்பட முன்னாள் தலைவர் அண்ணன் சாய் சத்தியன் அவர்களே, ஏனைய அனைத்து சென்னை கிழக்கு மாவட்ட நிர்வாகிகளே, மண்டல் நிர்வாகிகளே, சக்தி கேந்திர கிளை பொறுப்பாளர்களே, எனக்கு பிறகு எழுச்சியுரை ஆற்றுவதற்காக இங்கு வந்திருக்கின்ற பிரச்சார பிரிவினுடைய மாநில தலைவர், இளம்புயல் சிறந்த பேச்சாளர் அன்பு இளவல் DS Pandiraj அவர்களே, ஒரு குறுகிய காலத்திலே இந்த மீட்டிங்கை ஆர்கனைஸ் பண்ணி இவ்வளவு சிறப்பாக தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் அண்ணன் IAS cans sound அவர்களே, மண்டல் பிரச்சார பிரிவினுடைய மண்டல் தலைவர் கிருஷ்ணன் அவர்களே, அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைய நேரம் எடுத்துக்க மாட்டேன், நிறைய விஷயங்கள் பேசணும்னு ஆசைப்பட்டேன். இருந்தாலும் நம் தலைவருடைய உரையை கேட்க வேண்டும் என்று உங்களைப் போல் நானும் மிகவும் ஆவலாக உள்ளேன். ஒரு சில விஷயங்களை மட்டும் நம்ம கவர் பண்ணாத விஷயங்களை மட்டும் உங்கள்கிட்ட பேசணும்னு ஆசைப்படுறேன். நமது பாரதிய ஜனதா கட்சி பார்ட்டி வித் டிஃபரன்ஸ் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க, நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கோம். அதற்கான காரணம் என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, ஒரு சாதாரண ஒரு சாமானியனா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய பல நூறு கட்சிகள்ல அப்படி என்ன பாரதிய ஜனதாவிற்கு முக்கியத்துவம் இருக்கிறது, எதற்காக அதனை பார்ட்டி வித் டிஃபரன்ஸ் என்று எல்லோரும் சொல்லுகிறார்கள் என்று நீங்கள் சிந்தித்து பார்த்தீர்களானால், ஒரு வரலாறை பற்றி நான் சொல்ல வேண்டும். அதற்கான நேரம் இப்பொழுது கிடையாது, நான் சுருக்கமாக எடுத்து செல்றேன். 1951ஆம் வருடம் ஜனசங்கமாக ஆரம்பித்து அதற்கு பிறகு 1977ஆம் ஆண்டில் ஜனதா பார்ட்டியாக மாறி 1980ஆம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சியாக மீட்சி பெற்று AB Vajpayee அவர்கள் தலைவராக இருக்கிறார்கள். முதல் பொது தேர்தல் 84. அப்ப பாத்தீங்கன்னா வெறும் 2 எம்பிக்கு தான் இருந்தாங்க. அதற்கடுத்த எலெக்ஷன்ல LK Advani take over பண்றாரு 86வது வருடம். 89வது வருடம் நடந்த இரண்டாவது லோக்சபா பொது தேர்தலில் 85 எம்பிக்களை பெற்றார்கள் பாரதிய ஜனதா கட்சி. இந்த அசுர வளர்ச்சிக்கு என்ன காரணம்? அந்த காலத்திலேயே இவ்வளவு ஒரு மிக பிரமாண்டமாக ஒரு கட்சி வருவதற்கான காரணம் என்ன என்று யோசித்து பார்த்தால், காங்கிரசின் மீது ஒரு பெரிய அதிருப்தி. ஏன் நம்மளுடைய தேசத்தந்தை மகாத்மா காந்தி அவர்களே காங்கிரஸை கலைக்க வேண்டும் சுதந்திரத்துக்கு பிறகு என்று சொன்னதுதான்.
அதனால் அந்த ஒரு அதிருப்தி, டைனாஸ்டிக் பார்ட்டி, ஒரு கட்சி, ஒரு குடும்பம் இந்த கட்சியை கபலீகரம் செய்கிறதை தடுக்க வேண்டும் என்பதற்காக ஆசைப்பட்டவர்கள், தேசியத்தை முன்னிறுத்த வேண்டும், ஆன்மீகத்தை கொண்டு வர வேண்டும் என்று நினைத்தவர்கள், தேசியத்தையும் ஆன்மீகத்தையும் இரு கண்களாக கொள்ள வேண்டும் என்று நினைத்தவர்கள் போற்றி பாதுகாத்த கட்சி தான் இந்த பாரதிய ஜனதா கட்சி. அதற்கு பிறகு ஏ.பி. வாஜ்பாய் அவர்கள் 1996, 98, 99 காலகட்டங்களில் பிரதம மந்திரியாக இருக்கிறார். ஒரு 10 வருடங்கள் கழித்து மாண்புமிகு மரியாதைக்குரிய மோடி அவர்கள் பிரதமராக 2014ஆம் ஆண்டு தேர்ந்தெடுக்கப்படுகிறார். பிரதமர் மோடி அவர்களை சொல்லாமல் இந்த மத்திய அரசினுடைய சாதனை விளக்கத்தை நம்மால் அணுகிவிட முடியாது. மோடி அவர்களை பொறுத்தவரை 2001ஆம் ஆண்டு சுவாரஸ்யமான விஷயங்களை மட்டும் உங்கள்கிட்ட சொல்லணும்னு ஆசைப்படுறேன். 2001ஆம் ஆண்டு அவர் முதலமைச்சராக ஒரு பெரும் சிக்கலுக்கு நடுவே சூரத்துல பாத்தீங்கன்னா, மூச்சுல பாத்தீங்கன்னா அங்க நிலநடுக்கம், அதுக்கு நடுவுல இந்த எலெக்ஷன் நடக்குது. அதுல அவர் சிஎம் தேர்ந்தெடுக்கப்படுறார். சிஎம் ஆன உடனே அவருடைய ஏழை தாயை பார்த்து ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு ஒரு சந்தோஷமா போறாரு. தாயை வணங்குறாரு. தாயிட்ட சொல்றாரு, நான் அந்த மாதிரி சிஎம் பதவி ஏற்க போறேன்னு. இப்ப அந்த ஏழை தாய் சொன்ன விஷயம் என்னன்னா, உன்கிட்ட ரெண்டே ரெண்டு விஷயத்தை தான் சொல்லுவேன். நீ உன்னோட வேலை என்ன, பணி என்ன எனக்கு தெரியாது. ஆனா ஒண்ணு, நீ எது செஞ்சாலும் அது ஏழைகளுக்காக இருக்க வேண்டும். இன்னொன்று, எந்த சூழலிலும் நீ ஊழல் லஞ்சம் பெறக்கூடாது. இந்த இரண்டு விஷயத்தையும் இன்று வரை சத்திய பிரமாணமாக, சத்தியமாக, பத்தியமாக மோடிஜி அவர்கள் அதை கடைபிடித்து வருகிறார்கள். அதனால்தான் இந்த கட்சியில பாத்தீங்கன்னா இப்ப கோடான கோடி தொண்டர்கள், 15 கோடி தொண்டர்கள் இருக்காங்க. 1600க்கு மேற்பட்ட எம்எல்ஏக்கள், 240 எம்பி, சொல்லிக்கிட்டே போலாம். இவ்வளவு வலுவான கட்சியாக இன்று பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது. எனக்கு முன்னால் பேசும் ஒரு சகோதரர் சொன்னதை போல ஹிந்தி தெரிஞ்சிருச்சுன்னா அவங்க பேசுறதெல்லாம் நமக்கு புரிஞ்சிடும். அதனால ஹிந்தி தெரியாது போடா, ஹிந்தி படிக்க கூடாது அப்படின்னு நம்மளை மடைமாற்றி வைத்திருக்கிறார்கள். இந்த காலமே இங்க இந்த வேலைங்க ஆகாது. நீங்க பாத்தீங்கன்னா மோடி அவர்களுடைய திட்டங்கள் எடுத்தீங்கன்னா நிறைய இருக்கு. நான் அதை சொல்ல சொல்ல உங்களுக்கு நேரம் இல்லை இப்போ. ஆனா ஒரு சாமானிய மனிதராய் அவர் என்ன நினைக்கிறாரு, 2014ல பதவியேற்ற பிறகு ஃபர்ஸ்ட் அவர் நினைச்சது, ஒரு சாதாரண மனிதன், ஒரு சாமானியோட பார்வையில என்ன பண்ணணும், பெருசா ஹைஃபையா நினைச்சு இந்தியா ஒரே தான் வல்லரசு ஆக்கிடலாம்னு நினைக்கல. அவர் நினைச்ச விஷயம் முதல்ல ஒரு சாமானிய குடும்பத்துக்கு ஒரு கழிவறை வேண்டும், ரெண்டாவது தண்ணீர் கொடுக்க வேண்டும், ஜல்ஜீவன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவர் பதவி ஏற்கும் பொழுது 2014ஆம் ஆண்டிலே 19,000 கிராமங்களுக்கு எலக்ட்ரிசிட்டியே கிடையாது, இருளில் மூழ்கி இருந்த கிராமங்கள். அப்போ அதுக்கு தீர்வு கொடுக்கிறார். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நிலவரப்படி இந்தியாவிலே எலக்ட்ரிசிட்டி இல்லாத கிராமங்கள் எங்குமே கிடையாது. அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா வீடு கட்டும் திட்டம் ஆவாஸ் யோஜனா பண்றார். அதுக்கப்புறம் விவசாயிகளுக்கு ஏதாவது அவங்க தான் முதுகெலும்பு, அவங்களுக்கு 2000 ரூபாய் 2000 ரூபாய் 6000 ரூபாயை 3 தவணைகளாக தர வேண்டும் என்று இதுவரை 20 தவணைகளை கொடுத்துவிட்டு சென்ற மாதம் நவம்பர் மாதம் கோயம்புத்தூர் வந்து 21வது தவணையாக 2000 ரூபாயை 9 கோடி விவசாய பெருமக்களுக்கு கொடுத்திருக்கிறார். 18,000 கோடி. இதுல அரசினுடைய தரவுகளின்படி பாத்தீங்கன்னா 21,80,000 தமிழக விவசாயிகள் பயன்பெற்றிருக்கிறார்கள். ஆனால் இந்த மாதிரி விஷயம் நம்ம தமிழக மக்களை போய் சேர்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மீடியா ஃபுல்லா கண்ட்ரோல் எல்லாமே இந்த டிஎம்கேங்கிற திமுக, தீய சக்தி திமுக தான் இருக்கு. எத்தனை பாருங்க, 40 டிவி சேனல்ங்கிறாங்க, 8 பத்திரிகைகள், 6 பட தயாரிப்பு நிறுவனங்கள். பொய்ய சத்தமா சொன்னா உண்மையாயிடும். திருப்பி திருப்பி ஆளுங்கட்சி இங்க இருக்கக்கூடிய திமுக பண்ற தப்ப ஒரு மீடியாக்காரனாலும் பேசுறானா? பேச மாட்டான். இதுதான். ஆனால் தமிழக மக்கள் இதை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். எல்லோருக்கும் நம்பிக்கை பிறந்திருக்கிறது. மோடி அவர்களின் திட்டங்கள் எல்லாமே தமிழகத்தை நோக்கி இருக்கிறது. எங்கு போனாலும் தமிழர்கள் கூட கொண்டாட மாட்டோம், எங்க போனாலும் தமிழர்களையும் தமிழையும் அவர் உயர்வாக பேசுகிறார். ஐநா சபையில போய் சொல்றார், யாதும் ஊரே யாவரும் கேளீர். திருக்குறளை அத்தனை பதிப்பகங்கள் அத்தனை மொழிகளில் அவர் வந்து மாற்றம் செய்கிறார். அதே போல நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய முன்னோர் அரசர்களுடைய செங்கோலை கொண்டு பாராளுமன்றத்தில் நிறுவுகிறார். இது மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம் நிறைய விஷயங்கள். அதனாலதான் இன்னைக்கு 15 கோடி தொண்டர்கள் பாரத பிரதமர் மோடியினுடைய வழியே பாதை, அவர் மொழியே கீதை என்று பயணித்து அவரை தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த விடியா திமுக அரசினருக்கு அவருடைய செயல்பாடுகளை பற்றி நான் சொல்லணும். இந்த திராவிட மாடல் அரசு என்ன சொல்லுது அப்படின்னா, அவங்க அதிகபட்சம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தனது பெயரிலேயே தன்னுடைய பெயரிலேயே திட்டங்களை அறிவித்துக் கொள்வது ஒண்ணு. ரெண்டாவது, சரி போர் அடிக்குதா, தந்தையார் கருணாநிதி பெயரிலே சாலைகளுக்கு பெயர் வைப்பது. வேற என்ன பண்ணலாம், சிலை வைப்பது தந்தையாருக்கு. இன்னமும் டைம் இருக்கா, பேனா வைக்கலாம். இதுதான் திராவிட மாடல் அரசு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, இன்னமும் டைம் இருக்கு, படம் பார்ப்பாங்க, மூவி ரிவ்யூ பண்ணுவாங்க. அதற்கு பிறகு என்ன பண்றாங்க, இவங்களுக்கு வந்து இருக்கிற டயத்தை பூரா வச்சுட்டு 2-3 கவிஞர்களை கூப்பிட்டு வச்சு தனக்கு தானே பாராட்டு விழா நடத்தி கொள்வது. நீட்டு ரகசியம் தெரியும்னு சொல்லி தானே நீ ஏமாத்தி தானே ஓட்டு வாங்குனீங்க. அந்த நீட்டு ரகசியம் இன்னமும் உங்களுக்கும் தெரியல, எனக்கும் தெரியல, உங்களுக்கும் தெரியல, யாருக்குமே தெரியல. 5000 ரூபாய் 5000 ரூபாய் நீங்கள் பொங்கலுக்கு தருவோம் என்று சொன்னீர்கள். 4 பொங்கல் போயிருச்சு, 5வது பொங்கல் வந்துருச்சு. என் விவசாயி எல்லாமே காத்து கிடக்குறான், யாருக்குமே கிடையாது. அதே போல கேஸ் கனெக்ஷனுக்கு 100 ரூபா.